அனைவருக்கும் வணக்கம். பேசலாம்.
அதுதான் சார், பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்ட பிறகு ஒரு விஷயம், நீங்க அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்.
நான் ரொம்ப அவசரப்படல, நீங்க கொடுப்பீங்க, எனக்கு உடனே கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
உங்களுக்கு நேரம் இருக்கும், அதை நீங்க எடுத்துக்கோங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எனக்கு மைண்ட் வந்து ரொம்ப அமைதியாயிடுது, மனசு. ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
ஓகே. அமைதியா இருக்குன்னா நல்ல விஷயம் தானே, சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு பயமோ பதட்டமோ பரபரப்போ நீங்க ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி கண்டிப்பா செஞ்சிடணுங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்தாதான் நீங்க அதை நினைச்சு கவலைப்படணும்.
செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா,
பட் நீங்க கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கீங்க, அதுல இன்னும் கொஞ்சம் கிரேட்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா நல்லாவே நடக்கும்.
அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் கேட்டுட்ட பிறகு உள்ள ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கு, அதை வெளியே கொண்டு வரலாமா இல்லை நம்ம பாசிட்டிவா இருந்தாலே போதுமா?
வெளியில கொண்டு வந்துருங்க, ஏன்னா அது தடையா இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க ஒரு விஷயத்த இப்ப நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த கேட்கணும் அப்படிங்கிறது எதுக்காகனா, நாம நமக்குள்ள ஒரு கிளாரிட்டியை உருவாக்குறதுக்காக. நான் இதை நோக்கி தான் போறேங்கிற தெளிவு நமக்கு முதல்ல வேணும். அது வந்துருச்சுன்னா நம்ம அதுகிட்ட கேட்க கூட தேவையில்லை. நம்ம இன்டென்ஷன் என்னவோ அதுபடி அது நமக்கான விஷயங்களை உருவாக்கும். ஆனாலும் நம்ம ஒரு விஷயத்த போய் ஏன் கேட்கிறோம்னா, அதுகிட்ட சொல்லிட்டா நாம நம்மளோட தேவையில்லாத அகங்கார வேலைகளை செய்ய மாட்டோம். நமக்கு தெரியாத விஷயத்துல மூக்க நுழைக்க மாட்டோம், தேவையில்லாத விஷயங்களை கால் எடுத்து வைக்க மாட்டோம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்பிக்கையின் பேரால நம்ம என்ன பண்ணுவோம்னா அமைதி ஆயிடும், அது பார்த்துக்கும் அப்படின்னு. சரண்டருடைய வேல்யூவே இதுதான். நீங்க கேட்கறது விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கீங்கிறது தான் விஷயம். அப்போ அது நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமா உங்களுக்கு சீக்கிரமா அது நடக்கும்.
இப்ப ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக், அதை நான் சின்ன பிரச்சனை அளவுபடுத்த விரும்பல, மிஸ்டேக்னு சொல்லிட்டு ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டோம்னா மன்னிச்சிடலாம்.
மன்னிப்புங்கிறதெல்லாம் தேவையில்லை. நீங்க ரியலைஸ் பண்ணிட்டீங்கனாலே அது அவ்வளவுதான். அது நம்ம கிட்ட எப்பவுமே கோவப்பட போறது இல்லை. ஏன்னா அது மனித குணங்களுக்கு அப்பாற்பட்டது. அதை நம்ம இந்த மாதிரி ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாம ஏன் இதை செய்யறோம்னா நமக்காக. நாம மன்னிப்பு கேட்கல, இல்ல நாம ஒரு விஷயத்த ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுகிட்ட போய் சொல்றது எதுக்காகனா நாம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவோம். அது பார்த்துக்குங்கிற ஒரு அலைன்மெண்ட் திரும்ப வந்துடும், அந்த சரண்டர் திரும்ப வந்துடும். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அதுக்காக தான்.
Thank you sir.
நல்லது, நன்றி.
Thank you.
பேசலாம்.
சார், இப்போ வந்துட்டு இப்போ மாச கடைசி ஆகுது. என்கிட்ட ஒரு பணம் இருக்கு.
பசங்களுக்கு அது தேவை, அவசியமா இப்போ வாங்கி கொடுக்கணும். அந்த சூழ்நிலை இருக்கும்போது நான் அதை செலவு பண்றேன். பட் ஹஸ்பண்ட் வந்து சொல்றாரு, இப்ப நீ செலவு பண்ணிட்டேன்னா ஏன் இப்ப செலவு பண்ற? சேலரி வந்தோன்னா அடுத்து பாத்துக்கலாம். அடுத்து அவசர செலவு வந்தா நம்ம அதை அப்ப ஸ்பெண்ட் பண்ணிக்கலாமே, ஏன் இப்போ அதிகமா செலவு பண்ற அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்போ நான் என்ன மாதிரி டிசிஷன் எடுக்கிறதுன்னு எனக்கு புரியல. நீங்க சொல்றீங்க பணம் வந்து நம்ம தேவைக்கு செலவு பண்ணலான்ட்டு. அப்ப நான் ஒரு நிமிஷம் யோசிக்க தொடங்கிடுறேன். ஓகே, அப்ப அவசர செலவு வந்தா நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி. இது சரியா தப்பா?
உங்களுக்கு என்ன தோணுது அதை செலவு செய்யும் போது?
நம்ம இதை பண்ணிட்டு அப்புறம் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா திரும்ப நம்ம ரொம்ப பேசுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்குள்ள வருது.
ஓகே. ஆனா இங்க என்ன விஷயம்னா, நீங்க பண்றதுதான் சரி. எப்ப நீங்க பணத்தை பார்த்து செயலை தள்ளி போடுறீங்களோ, அந்த பணம் வந்தாதான் நீங்க அடுத்த செயலை செய்யணுங்கிற வரைக்கும் இருக்கும்போது உங்களால ரொம்ப லிமிட்டடான செயல்களை தான் செய்ய முடியும்.
ஓகே.
ஆனா நீங்க கொஞ்சம், ஏன்னா இப்ப அது தேவை. பணங்கிறது எதுக்கு? நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு தானே. அதுவும் குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு நீங்க செய்ய போறீங்க.
ம்.
அப்ப இது நல்லபடியா செய்ய முடியுதுங்கிறது தானே விஷயமே.
ஆமா சார்.
அப்போ நாம என்ன பண்ணணும்னா, மனசார அதை செய்யலாம். உங்களுக்கு அதுக்குரிய பணம் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து சேரும். அது எப்படிங்கிறது தெரியாது, பட் அது நடக்கும். நல்லது, பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க சொன்னீங்க, நம்ம ஒரு விஷயத்துல அட்டாச்மெண்டா இருக்கும்போது நமக்கு சிந்தனைகள் வந்து நிறைய வரும் அப்படின்ட்டு. அது கரெக்ட் தான். நம்ம அட்டாச்மெண்டா அப்ப எப்படி இருக்கணும்? அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாதா?
கண்டிப்பா அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அட்டாச்மெண்ட் இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் சஃபர் ஆவீங்க.
அப்ப அது வேணும். அப்ப வேணுங்கிறப்ப அட்டாச்மெண்ட் ஆயிரும்ல.
வேணுங்கிறதுக்கு நம்ம அட்டாச்மெண்ட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. பட் நமக்கு என்ன இங்க தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எது கேட்டாலும் நம்மளுடைய தேவைக்காக தான் இல்லையா? அது எதுவா இருந்தாலும்.
கரெக்ட் தான்.
ஆனா இங்க என்ன சிக்கல்னா, இது இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு ஒரு விஷயத்த நம்ம கொண்டு போய் வெளியில இருக்கிற விஷயத்துல வைக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த விஷயம் நல்லா நடந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, நல்லா நடக்கலைன்னா கவலைப்படுவீங்க. கரெக்டா?
ஆமா, கரெக்ட்.
அப்போ உங்களோட உள்தன்மையை தீர்மானிக்கிறது எது? வெளியில நடக்கிற அந்த செயல் தான் உங்களை தீர்மானிக்கும். அப்ப என்ன அர்த்தம்?
ஆமா.
நாம அதுல அட்டாச்சு ஆயிட்டோம்னு அர்த்தம்.
ம்.
ஆனா அதே நமக்கு தேவை. நம்ம அதுக்கு பல வழிகளை நமக்கு உதவி செய்ய போறதுதான்.
ம்.
அதுல கொண்டு போய் நம்ம சந்தோஷத்தை வைக்கணுமாங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இங்க எல்லாமே சௌகரியத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான், சந்தோஷத்துக்காக இல்லை.
ம். ம்.
நாம எப்போ இதுல எல்லாம் சந்தோஷம் இருக்குன்னு நம்ம நினைச்சு நம்ம இதெல்லாம் தான் சந்தோஷம் நினைக்கிற வரைக்கும் அது அப்படி இருந்தாதான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனாலதான் அட்டாச்மெண்ட் வேணாங்கிறது.
ம்.
நாம ஓரளவுக்கு லிமிட்டா வச்சுக்கலாம்.
சரி.
ஏன்னா நமக்கு தெரியும்ல, எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்க வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
எதிர்மாறாதது எப்பவுமே நடக்க வாய்ப்பு இருக்கு.
அப்ப அட்டாச்சா இல்லைன்னா இதெல்லாம் மேனேஜ் பண்றது ரொம்ப சுலபம்.
ம்.
ஏன்னா மாற்றம் ஒன்று தானே மாறாதது. எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம்.
கண்டிப்பா.
அதனாலதான். ஆனா எல்லா விஷயத்துலயும் இதை கடைபிடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். பட் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு லைட்டா அட்டாச்சா இருக்கமோ அது பரவாயில்ல.
ம். வேணும்னு சொல்லிட்டு நம்ம வேலைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆட்டோமேட்டிக்கா அது வர்றப்ப பார்த்துக்கலாம்.
அவ்வளவு. கண்டிப்பா, கண்டிப்பா. நம்மளால ஃபோர்ஸ் பண்ணியோ புஷ் பண்ணியோ ஒரு விஷயத்தை இழுக்க முடியாது.
ம்.
நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம செய்யலாம். நடக்கிறது நடக்கும், அவ்வளவுதான்.
ம். ம்.
அது இயற்கையோட கையில இருக்கு, நம்ம கையில கிடையாது.
ம்.
ஆனா நம்ம மனசு அட்டாச் ஆயிருச்சுன்னா எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும்னு பரிதவிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
இது ஆக்சுவலா நமக்கு ஒரு சஃபரிங் தானே.
ம்.
அதனாலதான் அந்த அட்டாச்மெண்ட் வேண்டாம்.
ஆ. அப்புறம் இன்னொன்னுங்கய்யா, நம்ம ஒரு விஷயம் வேணும்னு தீர்மானிக்கிறோம்.
ம்.
ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறோம். அத நம்ம கேட்கிறோம்.
ம்.
அதுல நிலை பெறுறோம். அந்த விருப்பத்துல.
ம்.
அந்த விருப்பத்துல நிலை பெற்றதுக்கு அப்புறம், அத முடிச்சுட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போறப்ப, அத விட்டு நம்ம அடுத்து அடுத்து சரி நம்ம வேலைய பார்ப்போம்னு போறப்ப, அத நம்ம என்ன நிலை பெற்று இருந்தோமோ, அதனுடைய எதிர்மறையா நெறைய விஷயங்கள் வருது.
ம். ம். மேபி நீங்க உங்களோட நெகட்டிவ அழுத்தி வச்சிருக்கலாம் உள்ள, பாசிட்டிவா இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அந்த டார்கெட் அச்சீவ் ஆன உடனே உங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி உள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி ரிலீவ் ஆகும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்படி ரிலீவ் ஆகும்போது உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி மாறும். அதனால சில விஷயங்கள் அப்படி நடக்கலாம்.
ம்.
பட் அது ரொம்ப கண்டினியூலாம் ஆகாது.
ம். ம்.
நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தீங்கன்னா அது சரியாயிடும். மறுபடியும் நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல விஷயங்கள் கண்டினியூ ஆயிடும்.
ஆ. அப்ப அந்த எதிர்மறைய நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அப்படியே விட்டுற வேண்டியது.
அவ்வளவுதான். அதுக்கு அவ்வளவுதான் மதிப்பு. நல்லது.
சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி. சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஆக்சுவலா எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ ஃபேமிலியா தான் ஒரு இலக்கை செட் பண்ணி நம்ம இதை நோக்கி போகலாம்னு சொல்லி ஒரு டிசைட் பண்றோம் அப்படின்னா, எனக்கு மட்டும்தான் இப்போ யூனிவர்ஸ்ல இருந்து எல்லாமே தெரியும். இப்போ கூட இருக்கவங்க வந்து அதை பத்தி எந்த ஐடியாவும் இல்லைனாலும் ஒரு பாசிட்டிவா நான் நினைச்சு இதை மூவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் அப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, இதுக்கு நாங்க எல்லாருமே அதே மைண்ட் செட், இப்போ எங்க அத்தை மாமா எல்லாரும் அதே மைண்ட் செட்ல இருந்தாதான் அந்த விஷயம் சீக்கிரமா ப்ராசஸ் ஆகும் அப்படியா, இல்ல என்னோட ஒருத்தரோட நம்பிக்கை எல்லாமே போதுமானதா அப்படின்றது?
போதும். நீங்க முழுமையான நம்பிக்கையிலையும் அதோட கிரேஸை கிரகிக்கிறதுல நீங்க கொஞ்சம் உச்சமாவும் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு ஆளே போதும். இன்னும் சொல்ல போனா எத்தனை பேர் அகைன்ஸ்டா இருந்தாலும் உங்களால அதை செய்ய முடியும்.
ம், ம்,
உங்களுக்கு என்ன தோணக்கூடாதுன்னா, இவங்க சரியா இல்லையே, அவங்க சரியா இல்லையே, இது சரியா இல்லையேன்னு யோசிக்க கூடாது.
ம்,
அது ஒண்ணுதான் உங்களை வந்து லேக் ஆகும்.
ம், ம், ம்.
நீங்க அவங்க எப்படி இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதுல உறுதியா இருந்தீங்கன்னா நிச்சயமா அது நடக்கும்.
Okay okay.
நல்லது.
பேசலாம்.
சார், இப்ப நீங்க பிரபஞ்சத்திடம் கேட்க சொல்றீங்க இல்லைங்க சார், இதை உங்களுக்கு எது வேணுமானாலும் கேளுங்க. ஆனா அந்த பிரபஞ்சத்தை எப்படிங்க சார் உணர முடியும்?
நம்ம சேனல்ல ஒரு காணொளி இருக்கும், 10 நிமிஷம் இதை செஞ்சு பாருங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களான்னு தெரியல.
ம். ம். கேட்டிருப்பேன் சார்.
அது போதுமானது. அதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அதை உணர முடியும். அதோட பிரசன்ஸ் உங்களால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும்.
இப்ப வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி இது தேடல் தாங்க சார் அதிகமா இருக்கு. ஆனா நான் எதையோ ஏதாவது ஒண்ணு நம்ம இப்ப முன்னே வேற ஏதாவது ஒரு பணத்துலயாவது ஏதோ ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நம்ம வீட்ல இருந்து ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுதுங்க சார்.
ம்.
இது இது இல்ல இது இல்லைன்னு அப்படியே எது எது எடுத்தாலும் அப்படியே நின்னுடுதுங்க சார். ஆனா வந்து கடைசியில எனக்கு வந்து இது இந்த தேடல்லையே வந்து வந்து முடியுதுங்க சார்.
ம். ஓகே. அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா யோசிக்கணும் நீங்க.
அதுதான். ம்.
ஒவ்வொரு விஷயத்துல என்ன நடக்குது, நமக்கு உண்மையிலே என்ன தேவைப்படுது, இதெல்லாம் கொஞ்சம் நிதானமா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. ஏன்னா மனசு ஏதோ ஒண்ணை தேடி ஏதோ ஒண்ணுல பயணிக்கும். ஆனா அதுக்குள்ள அது இருக்காது. அது திரும்ப வேற ஏதோ வந்துரும்.
ம். ஆமாங்க.
அதனால நிதானமா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. ஏன்னா நமக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியணும். அப்பதான் நம்மளால விஷயங்களை சரியா ஹேண்டில் பண்ண முடியும்.
ம். எனக்கு வந்து சார் நான் அந்த ஆன்மீக தேடல் தாங்க சார் அதிகமா இருக்கு. அதனால அடுத்த இது ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலைங்க சார். எது செஞ்சாலுமே அப்படியே டவுன் ஆயிடுதுங்க சார். அதை விட எனக்கு அந்த தாட் ப்ராசஸ் வந்து எப்படி வருதுன்னா, இப்ப நம்ம ஏதோ ஒரு வேலை செய்யறோம்னா இப்ப அது வேலை செய்யும் போது அந்த தாட் மட்டும்தான் அதிகமா வருது. ஆனா இந்த இதுக்குள்ள ஆன்மீகத்துக்குள்ள இந்த மெடிடேஷன் இந்த மாதிரி நம்ம பிரபஞ்சம் இந்த மாதிரி இதுல இருக்கும் போது அது ரொம்ப டவுன் ஆகுறதுனால எனக்கு இதுதாங்க சார் வேணும்னு தோணுது. எனக்கு அதை வேணாம், இந்த தாட்டே வேணாங்கிற அளவுக்கு ஆயிடுதுங்க சார்.
இப்ப ஆன்மீகம்ன்றது வந்து வெறுமனே தெரிஞ்சுக்கிறதுலயும் சும்மா உட்கார்றதுலயும் மட்டும் இல்ல.
அதனால ஆனா என்னால அந்த அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலைங்க சார்.
நீங்க
நானு இத்தனைக்கும் எனக்கு தெரியுது இது இது இல்ல இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும்னு தெரியுது. ஆனா அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா அதுக்கு ஒரே ஒரு ஸ்டெப் தான் சார் எடுத்து வைக்க முடியுது.
அதுதான் சொல்றேன். அது நம்ம மனசோட விஷயம்தான். அதை நீங்க கொஞ்சம் ஆழமா பார்த்தா என்ன பிரச்சனைன்னு புரியும்.
ம். ம்.
ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் முக்கியம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யற சக்தி உங்ககிட்ட இருக்கணும்.
ம்.
அப்பதான் ஆன்மீகத்துல தொடர்ந்து பயணிக்க முடியும். இல்லைன்னா அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இப்ப நாம இலக்கு அடையிறது இதெல்லாம் வந்து ஒரு 10%னா நீங்க ஆன்மீகத்துல ஒரு இடத்துக்கு போறதுங்கிறது 100%.
ம்.
அது வெறும் தெரிஞ்சுக்கிறதுனால நடக்கிற விஷயம் கிடையாது. அதாவது இருட்டா இருக்கிற ஒரு பாதையில, கண்ணு முன்னாடி என்னன்னே இருக்குன்னே தெரியாத ஒரு பாதையில தைரியமா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆன்மீகங்கிறது அப்படிப்பட்டது.
இது வரைக்கும் எந்த அனுபவமும் இல்லாத ஒரு விஷயத்துல துணிஞ்சு ஒரு விஷயத்த செய்யணும் அதுல. அப்போ இந்த நம்மளை சுத்தி இருக்கிற நம்மளோட இயல்பு வாழ்க்கையில நாம ஓரளவுக்கு நாம நினைச்சதை செய்யற சக்சஸ்ஃபுல்லா இருந்தாதான் நீங்க அதுக்குள்ள நல்லபடியா பயணிக்க முடியும். இல்லைன்னா பெரும்பாலும் நமக்குள்ள என்ன சேரும்னா கதைகளும் கற்பனைகளும் அது சார்ந்த நம்பிக்கைகளும் உருவாகி நாம் ஏதோ அதுக்குள்ள இருக்கிறதா மட்டும் நம்பிக்கிட்டே கடைசி வரைக்கும் இருந்தோம், பயணம் நடக்காது.
ம்.
இன்னைக்கு பெரும்பாலானவங்களுக்குள்ள அதான் நடக்குது. இதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நல்லது.
நன்றிங்க சார்.